மஃரிப் தொழுகையை விட்டுட்ட பிறகு இஷாவோட சேர்த்து தொழுகலாமா? அவர் கேள்வி. அடுத்த கேள்வி, இந்த ரமலான் மாதத்தில் சுன்னத்து தொழுகும் போது ஃபர்ல சேர்த்து தொழுகலாமா? அது ரெண்டாவது கேள்வி.
அதாவது சகோதரர் ரெண்டு தேவையான அவசியமான கேள்விகளை கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு மகரிபு தொழுகையை விட்டுட்டோம், இஷாவுடைய தொழுகையோடு சேர்ந்து தொழலாமா அப்படிங்கிறாங்க. முதல்ல தொழுகை விடுவது சம்பந்தமாக ஒரு அடிப்படையான செய்தியை தெரிந்து கொள்ளணும். அதில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னா, இஸ்லாம் 5 நேர தொழுகைகளை நமக்கு கடமையாக்கி இருக்கிறது. இந்த 5 நேர தொழுகைகளையும் 5 நேரத்தில் தான் தனித்தனியாக தொழப்பட வேண்டும். ஒரு நேர தொழுகை இன்னொரு நேரத்தில் ஜாயின் பண்ணி தொழ முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. தொழுகை என்பது மூமின்கள் மீது நேரம் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கடமை. அந்த நேரத்தில் தான் இந்த தொழுகையை தொழுகணும்னு நாம் விதிச்சிருக்கிறோம். சுபுஹ் தொழுகை அதற்கென்று ஒரு நேரம், மகரிபு தொழுகை அதற்கொண்டு ஒரு நேரம், இஷாவுடைய தொழுகை அதற்கொண்டு ஒரு நேரம். அது அதற்கென்று சொல்லப்பட்டிருக்கிற விதிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் தான் அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி மூமின்களுக்கு நாம் அதை கடமையாக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ஒரு தொழுகைக்காக நேரம் குறித்து விட்டால் அந்த நேரத்தை மாற்றி அமைக்கிற அதிகாரமோ அல்லது நம்முடைய சொந்த லாபங்களுக்காக அல்லது சொந்த சின்ன சின்ன அலுவல்களுக்காக அந்த நேரத்தை தள்ளி போடக்கூடிய அதிகாரமும் நமக்கு கிடையாது. தொழுகையை பொறுத்த வரைக்கும் நேரம் வந்தால் அந்த நேரத்துக்குள்ளே தான் அந்த தொழுகையை தொழுதாகணும். ஒரு நேர தொழுகையை வேறொரு நேரத்தில் தொழுகிறதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால், இஸ்லாத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு அல்லாஹ் ஒரு சட்டம் சொல்றான். என்ன சட்டம்னா, அவங்க மாதவிடாய் ஏற்பட்டிருக்கிற காலத்தில் தொழக்கூடாது என்று சொல்கிறான். அதே மாதவிடாய் ஏற்பட்டிருக்கிற காலத்தில் நோன்பு இருக்கக்கூடாது என்றும் அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டு விதமான சட்டங்கள் பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மாதவிடாய் காலத்தில் தொழாதீங்க, நோன்பு வைக்காதீங்க. ஆனால் இந்த மாதவிடாய் முடிந்ததற்கு பிறகு அவர்கள் நோன்பு விடுபட்ட நோன்பு இருக்குதே, ரமலான் மாதத்தில் விட்டு போன நோன்பை, அந்த நோன்பை வேறொரு நாளில் எடுத்து வைக்கணும்னு மார்க்கம் சொல்லுது. தொழுகையை அப்படி எடுத்து வைக்க சொல்லுகிறான்னா தொழுகையை எடுத்து வைக்க சொல்லலை. தொழுகை விட்டுட்டா விட்டுட்டே தான், அவ்வளவுதான், திரும்ப தொழ முடியாது. 3 நாள் தொழுகை போச்சா போனா போனதுதான், திரும்ப 4வது நாள் தொழுகையோடு சேர்ந்து தொழுகிறேன்னு யாரும் தொழ முடியாது. ஆனால் நோன்புக்கு அல்லாஹ் அப்படி ஒரு சட்டத்தை சொல்றான். அதுல இருந்து கூட நம்ம கூடுதலாக ஒரு செய்தியை விளங்கிக் கொள்கிறோம். நோன்பு கூட வேற நேரங்களில் வைத்துக் கொள்ள முடியும். தொழுகை என்பது அந்த குறிப்பிட்ட நேரத்தை தவற விட்டு விட்டால் அடுத்த நேரத்தில் தொழ முடியாது. அப்ப என்னதான் பண்றது அப்படின்னா, அல்லாஹ் இதை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஃபஹலஃப மின் பாதிஹிம் ஹல்ஃபுன் அல்லாஹு ஸலாத் வத்தபஉ ஷஹவாத் ஃபஸௌஃப யல்கௌன கையா. பின்னால் சில மக்கள் வருவார்கள், அல்லாஹு ஸலாத், அவர்கள் தொழுகையை வீணடிப்பார்கள், வத்தபஉ ஷஹவாத், தங்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றுவார்கள். தொழுகையை வீணடிக்கக்கூடியவங்களுக்குரிய தண்டனை என்னன்னா, ஃபஸௌஃப யல்கௌன கையா, அவர்கள் நரகத்தை தான் சந்திப்பார்கள். அவங்களுக்கு தண்டனை நரகம் தான். தொழுகையை வீணடிச்சாச்சுன்னா நரகம் தான் தண்டனை. அதுக்கு விதிவிலக்கா இல்லாமன் தாப, யாரு அந்த வீணடிச்சவங்க அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்களோ அவர்களை தவிர மற்றவர்கள் அனைவரும் நரகத்திலே நுழைவார்கள். தொழுகையை ஒருத்தர் விட்டு விட்டார் என்று சொன்னால் அந்த விடுதலுக்கு அவருடைய பரிகாரம் என்னவா இருக்கணும்? அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு மட்டும்தான் பரிகாரம். விட்ட தொழுகையை திரும்ப தொழுகிறது பரிகாரம் கிடையாது. அப்படி ஒரு கான்செப்டே இஸ்லாத்துல கிடையாது. ஒரு தொழுகையை விட்டு போச்சா விட்டு போனா போகணும், விட கூடவே கூடாது, விட மாட்டேன்னு உறுதியா நிக்கணும். நேரம் வந்துருச்சா தொழுது விட்டு தான் அடுத்த வேலை அப்படி நிக்கணும். ஒரு வேளை ஏதோ விட்டு விட்டோமா விட்டா விட்டதுதான், திரும்ப அதை எடுத்து தொழுகிறது வேற வக்தில சேர்த்து தொழுகிறது அப்படி இஸ்லாத்துல கிடையாது. அதுக்காக வேண்டி என்ன பண்ணலாம்னா அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு மட்டும்தான் தேடலாம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்து மரியம்ல சொல்லி காட்டுகிறான். இது ஒரு செய்தி. தொழுகை வந்து ஒரு நேர தொழுகையை இன்னொரு நேரத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. அந்தந்த நேர தொழுகையை அந்தந்த நேரத்துல மட்டும்தான் தொழுகணுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இதுல அல்லாஹ் சில விதிவிலக்குகளை கொடுத்துருக்கான். எந்த ஒரு சட்டமா இருந்தாலும் பொது விதியாக இருந்தாலும் எந்த விதிக்குமே சில விதிவிலக்குகள் இருக்கும். அந்த அடிப்படையில இதுக்கு சில விதிவிலக்கு கொடுக்கான். ஒரு நேர தொழுகையை சில பேர் வேற நேரத்துல தொழுகலாம். அப்படி அல்லாஹ் யாருக்கு அந்த விதிவிலக்கு கொடுத்திருக்கிறானோ அந்த இடத்துல நாம இருந்தா நாம அப்படி தொழுது கொள்ளலாம். ஒரு நேர தொழுகை அடுத்த நேரத்துல சேர்த்துக்கலாம். அந்த விதிவிலக்கு பெற்றவங்க யார் அப்படின்னா பயணத்துல இருக்கிறவங்க. இப்ப தொழுதாங்களே, மகரிபு தொழுகையோடு சேர்த்து இஷாவுடைய தொழுகையை தொழுதாங்க. இஷாவுடைய வக்து வரல, ஆனாலும் தொழுதாங்க. காரணம் என்ன? அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறான். பயணிகள் வந்து 5 நேர தொழுகையை 3 நேரத்துல சுருக்கி தொழுது கொள்ளலாம். 5 தனித்தனியா தொழ தேவையில்லை. 3 வக்து தொழுகையில லுஹரை அசரையும் சேர்த்து ஒரு நேரத்துல தொழுது கொள்ளலாம், மகரிபையும் இஷாவையும் சேர்த்து ஒரு நேரத்துல தொழுது கொள்ளலாம். இது அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற சலுகைன்னு பயணத்துல இருக்கிறவங்க இந்த சலுகையை பயன்படுத்தலாம். பயணத்துல இருக்கிறவர் மகரிபை விட்டுட்டாரா, இஷாவுடைய நேரம் வந்த உடனே மகரிபை தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இஷாவை தொழலாம். அல்லது இஷாவுடைய தொழுகை நடந்து கொண்டிருந்தால் ஒரு ரக்காத்தை விட்டு விட்டு போய் சேரணும், ரெண்டாவது ரக்காத்துல சேரட்டும். 2 3 4 இமாம் 4வது ரக்காத்துல சலாம் கொடுப்பாரு. போய் சேர்ந்தவருக்கு 3வது ரக்காத்து கரெக்டா இருக்கும், மகரிபு தொழுகை கரெக்டா இருக்கும். மகரிபை இவர் சலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு இஷாவை தொழலாம். மகரிப இஷா தொழுகிறாங்களேன்றதுக்காக வேண்டி இஷாவுடைய ஜமாத்துல சேர்ந்து இஷாவை தொழுது முடிச்சுவிட்டு மகரிபை தொழ முடியாது. ஆர்டர் படி தான் தொழுகணும். முதல்ல மகரிபு, ரெண்டாவது இஷா, இப்படி தொழுது கொள்ளலாம். இது பயணிகளுக்கு விதிவிலக்கு. அதே மாதிரி ஒருத்தர் வந்து மறந்துட்டார், மறதி ஆயிட்டார், தொழுகணும்னு நினைப்பு இருந்துச்சு, ஆனா என்னமோ தெரியல, ஏதோ வேலையில் இருந்தாரா வேற ஏதோ ஒரு கவனத்தில் இருந்தாரு, பார்த்தா மறந்துட்டார். மகரிபு நேரம் முடிஞ்சிருச்சு, இஷாவுடைய நேரத்துல தான் நினைப்பு வருது. 10 மணிக்கு நினைப்பு வருது, 11 மணிக்கு நினைப்பு வருது, இஷாவெல்லாம் தொழுகு முடிஞ்ச பிறகு நினைப்பு வருது. ஆகா நம்ம இன்னைக்கு மகரிபே தொழுகலையே, பேசிக்கிட்டே இருந்துட்டோமே, கவனிக்காம இருந்துட்டோமே. அவருக்கு இஸ்லாம் விதிவிலக்கு கொடுக்கிறது. மறந்துட்டீங்களா? உங்களுக்கு எப்ப நினைவுக்கு வந்துச்சோ வந்த உடனே தொழுது கொள்ளுங்க.
அது 2 மணி நேரத்தில் நினைவு வந்தாலும் சரி, அல்லது 2 நாள் கழிச்சு நினைவு வந்தாலும் சரி, அல்லது 2 மாசம் கழிச்சு நினைவு வந்தாலும் சரி, ஆஹா அன்னைக்கு நாம பேசிக்கிட்டே இருந்தவன் மகரிபு தொழுகலையேன்னு மறந்தது நினைவுக்கு வந்தால் எப்பொழுது நினைவுக்கு வருகிறதோ அப்பொழுது அவர் அந்த தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இவருக்கு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நேரத்தை விட்டு வேறொரு நேரத்தில் தம்முடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இவங்களை இதை தாண்டி நிர்பந்தத்திற்கு ஆளானவர், வேற வழியே இல்லை, தொழக்கூடிய நேரம், ஆனா தொழ முடியலை. தொழ முடியலைன்னா சும்மா நிர்பந்தமா இருக்கணும். நிர்பந்தம்னா கடையில கூட்டமா இருக்கு, அதையெல்லாம் நிர்பந்தம் சொல்லக்கூடாது. நான் போய்கிட்டே இருந்தேன், கொஞ்சம் ஒரு மாதிரி உடம்பு கசகசன்னு இருந்துச்சு, குளிச்சு புட்டு தொழலாமேன்னு டயத்தை விட்டுட்டேன், இதுவெல்லாம் நிர்பந்தம் கிடையாது. நிர்பந்தம்னா முடியலை, அந்த நேரத்தில் தொழ முடியாது, தொழுதா உயிருக்கு ஆபத்து, தொழுதா ஒரு பெரிய பாரிய இழப்பு ஏற்பட்டுரும். அது மாதிரி ஒருத்தர் நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டவராக இருந்தால் அவருக்கு விதிவிலக்கு கொடுக்கிறது. நீ ஒரு நேர தொழுகைய வேறொரு நேரத்தில் உனக்கு வசதிப்படக்கூடிய நேரத்தில் தொழுது கொள்ளலாம். இவர்களை தவிர மற்ற யாரும் ஒரு நேர தொழுகையை இன்னொரு நேரத்தில் சேர்த்து தொழக்கூடாது. அப்படி தொழக்கூடிய அனுமதி பெற்றவர்களாக இருந்தால் ஆர்டர் படிதான் தொழ வேண்டும். முதலிலே எந்த தொழுகையை விட்டார்களோ அதை தொழுது விட்டு அடுத்து தான் அந்த வக்துக்குரிய தொழுகையை தொழ வேண்டும். அந்த தொழுகையும் கூட அடுத்த நேர தொழுகையோடு சேர்த்து தொழுகலாம். ஆனால் அந்த ரக்காத்துகள் கரெக்டாக முன்பின் ஆகாத வகையில அந்த ரக்காத்துகளை தொழுது கொள்வதற்கு ஏற்ப அந்த தொழுகையை அவர் நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஒண்ணு. ரெண்டாவது என்ன கேட்கிறாங்கன்னா, ரமலான் மாதம் வந்துச்சு, ஒரு நேர தொழுகையை வேறொரு வக்து தொழுகையோடு சேர்த்து தொழுகிறாங்களே, இரவு இஷாவுடைய தொழுகை இருக்கும், இரவு தொழுகை நடந்துகிட்டு இருக்கும். இப்ப இஷாவுடைய தொழுகையை இரவு தொழுகை தொழுகிறவங்களுக்கு பின்னாடி நின்று தொழுகலாமா? தாராளமா தொழுகலாம். நாம எந்த தொழுகையை தொழுதாலும் பிரச்சனை இல்லை. நமக்கு இமாமாக நிற்கிறவர் அவர் வேற எந்த தொழுகையை தொழுதாலும் பிரச்சனை இல்லை. நாம லுஹர் தொழுகிறோம், அவர் அசர் தொழுகிறாரா அவனும் தப்பு கிடையாது. நாம சுன்னத்து தொழுகிறோம், அவர் ஃபர்து தொழுகிறாரா அவனும் தப்பு கிடையாது. நாம நஃபில தொழுகிறோம், அவர் ஃபர்து தொழுகிறாரா தவறு கிடையாது. எந்த தொழுகையை தொழக்கூடியவரும் வேறு எந்த தொழுகையை தொழக்கூடியவரை பின்பற்றி தொழலாம். ஏன்னா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படியெல்லாம் நிறைய நடந்திருக்கு. முஆத் பின் ஜபல் என்ற ஒரு நபி தோழர், அவங்க என்ன பண்றாங்கன்னா எப்போதும் இஷாவுடைய தொழுகையை ரசூலுல்லாவோடு சேர்ந்து தொழுவாங்க. தொழுது முடிச்சுட்டு அவங்க ஒரு பள்ளிவாசல்ல இமாமா இருந்தாங்க. இங்க ரசூலுல்லாவுக்கு பின்னாடி இஷாவை முடிச்சுட்டு வேக வேகமாக புறப்பட்டு போய் அவர்களுடைய பள்ளிவாசல்ல அங்க நிற்கக்கூடிய மக்களுக்கு இமாமத்து செய்வாங்க. அப்ப இவங்க தொழக்கூடிய தொழுகை என்ன? முதல்ல ஏற்கனவே ஃபர்தை முடிச்சுட்டாங்க, ரசூலுல்லாவோடு சேர்ந்து இஷாவுடைய ஃபர்து முடிஞ்சு போச்சு. இப்ப இவங்க மக்களுக்கு இமாமா நின்று தொழ வைக்கும் போது தொழக்கூடிய தொழுகை என்ன? அது உபரியான தொழுகை, நஃபிலான தொழுகை தான் தொழுகிறாங்க. இது ரசூலுல்லா காலத்தில் நடந்துச்சு, ரசூலுல்லாவுக்கு தெரிஞ்சு நடந்துச்சு, ரசூலுல்லா இதை தடுக்கல. அப்ப என்ன விளங்குறது? அவர் தொலை வைக்கக்கூடியவர் எப்படி இருந்தாலும் தொழக்கூடியவர் எப்படி வேறு எந்த தொழுகையை தொழுதாலும் மாற்றி மாற்றி தொழுவதில் குற்றம் இல்லை. இஷா தொழுகிறவரை பின்பற்றி மகரிபு தொழுகிறது தப்பில்லை, மகரிபு தொழுகிறவரை பின்பற்றி இன்னொரு பக்தி இன்னொரு சுன்னத்தான தொழுகையை தொழுகிறது தவறு இல்லை என்பதை அதிலிருந்து நாம விளங்கி